பூஜை அறையில் இது போல் பொருட்கள்லாம் வாங்கி நம்ம எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து நம்ம ஒரு ஒரு நாளும் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போது எடுத்து யூஸ் பண்ணதுக்கு எப்போவுமே வீட்டில் நிரந்தரமாக வைக்கணும். ஏலக்காய் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப உகந்தது. மாலை கட்டி நீங்கள் போடலாம். ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பம் இதை வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு பூஜை அறையில் வச்சுட்டு வந்தால் நல்ல வாசனையாக இருக்கும். பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஏலக்காயில் மாலை கட்டி போட்டுட்டு வரலாம். பச்சை கற்பூரம் வந்து தண்ணியில் கலந்து பூஜை ரூம் துடைக்க யூஸ் பண்ணிக்கலாம். தீர்த்தம் வைக்கிறோம் இல்லையா, துளசி தீர்த்தத்தில் கற்பூரம் போட்டு வைக்கலாம். ஸோ பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்கிறது. அந்த பேட் வைப்ஸ் எல்லாமே எடுக்கும், பணத்தை ஈர்க்கும். அதிகமாக பணத்தை ஈர்க்கிறது பச்சை கற்பூரம். லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிக்கும். சாம்பிராணி அதே போல் தான். கட்டி சாம்பிராணி வாங்கி தூள் பண்ணி வச்சுக்கிட்டு அதை தூபம் போடணும். நமக்கு வந்து பால் சாம்பிராணி கடையில் கிடைக்கும், குங்குளியம், இது எல்லாமே அந்த கண் எதிர்ப்பு கண் திருஷ்டியை வெளியே எடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம நல்லா நுணுக்கி பவுடர் பண்ணிவிட்டு நாய்க்கடுகு, வெண்கடுகு, குங்குளியம், பால் சாம்பிராணி இது எல்லாத்தையும் அந்த கொட்டாங்குச்சியில் நெருப்பு மூட்டிட்டு எவ்ரி சண்டே போட்டிங்கன்னா உங்களுடைய கண் திருஷ்டி, வீட்டில் இருக்கிற திருஷ்டி, நம்ம உடம்பு சரியில்லாமல் போகிறது, பண கஷ்டம், எல்லா திருஷ்டியும் வீட்டை விட்டு ஓடிடும் சொல்லுவாங்க. வெட்டி வேற தண்ணியில் போட்டு வச்சோம்னா அவ்வளோ நல்லது. பூஜை ரூமில் வைக்கும்போது நம்ம அந்த குலதெய்வ சொம்பு வைக்கிறோம் இல்லையா, அதில் வெட்டி வேறு, பச்சை கற்பூரம், ஜவ்வு அதெல்லாம் போட்டு வைக்கணும். இந்த தன ஆகர்ஷண பொடி வந்து வீட்டை தூய்மைப்படுத்தும். மூலிகை தண்ணி மாதிரி இதை தெளித்து விடலாம். நீங்கள் இதை தூபம்லேயும் போட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ இது போல் தூப பொடின்னு கடையில் விற்கும். இது வந்து வீட்டுக்கு நல்ல நறுமணத்தை கொடுக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கண்டிப்பாக இது கிடைக்கும். இதில் எல்லா வித மூலிகையும் கலந்துருக்கும். அதனால் நல்ல ஸ்மெல்லு, பூஜை ரூமும் நல்ல வாசனையாகவும் தூய்மையாகவும் வச்சுக்கலாம். ஒரு கப் சாம்பிராணி ஏற்றினாலே போதும், அப்படியே யாகம் வளர்த்த மாதிரி வீடு ஃபுல்லாக புகையாக இருக்கும். இதில் வந்து அந்த தூப பொடியை போட்டு கூட நீங்கள் ஏற்றலாம். உங்களால் வந்து கொட்டாங்குச்சி வச்சு போட முடியாதவங்க கப் சாம்பிராணிக்கு மேலே ஒரு கேப் இருக்கு இல்லையா, அதில் தூப பொடியை போட்டு புகை வரும்போது நம்ம வீடு நல்ல நறுமணத்தோடையும் தெய்வீக சக்தி தெய்வீக கடாட்சத்தோடும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தசங்கம்ன்றது ஒரு தூபப்பொடி. இதை வந்து நம்ம கோன் மாதிரி ஏற்றி வைக்கணும். சாம்பிராணி எப்படி ஏற்றுறோமோ அது மாதிரி நம்ம கோன் மாதிரி ஏற்றி வச்சோம்னா அதுவுமே நல்ல வாசனையாக நறுமணமாக இருக்கும். ஜவ்வாது வந்து நம்ம சந்தனம், மஞ்சள் இது எல்லாத்துலேயும் கலந்து வச்சு பொட்டு வைக்கலாம். தசங்கம் பவுட்ரு வந்து அந்த கோனில் ஃபில் பண்ணி ஏற்றணும். வெட்டிவேர் மாலை எப்போவுமே வீட்டுக்கு உள்ள கெட்ட சக்தியை வெளியே தள்ளிடும். வீடு எப்போவுமே நல்ல நறுமணமாக இருக்கும். வாசலில் வந்து நிலவாசலில் கட்டி வைக்கலாம். பூஜை ரூமோட என்ட்ரன்ஸில் கூட நம்ம வெட்டிவேர் மாலை தொங்க விட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. மாதத்தில் ஒரு நாள் பார்த்திங்கன்னா இந்த பஞ்சகாவிய விளக்கு ஏற்றினா வீட்டில் வந்து நல்ல வந்து அந்த தெய்வீக மனம் இருக்கும். அது இல்லாமல் கடன் தொல்லை தீரும். நம்ம வீட்டில் வந்து எந்த துஷ்ட சக்தியும் தங்காது. நம்ம எப்படி நம்ம வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி நம்ம கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம் பண்ணுறோம், அதுக்கு நிகரான ஒன்று தான் இந்த பஞ்சகாவிய விளக்கு. இதை நீங்கள் நடு ஹாலில் வந்து ஒரு பிள்ளையாரை பிடிச்சு வச்சு கூட இந்த பஞ்சகாவிய விளக்கில் நெய் விட்டு ஏற்றும் போது இது அந்த வந்து ஃபுல்லாக வந்து பேர்ன் ஆகி அந்த சாம்பல் எடுத்து நம்ம நெத்தியில் வச்சுக்கலாம். எப்போவுமே பூஜை ரூமில் வாசனையான மலர்கள்லாம் போடும்போது நல்லா வந்து பூஜை ரூம் நல்ல வாசனையாக இருக்கும். அது போல் பூக்களாக போடுங்க.
மல்லிப்பூ, சம்பங்கிப்பூ, தாமரைப்பூ, அது மாதிரி பூக்கள்லாம். இந்த சாமந்தி வந்து அந்தளவுக்கு வாசனை வராது. ஆனால் முல்லை, மல்லி, அந்த மாதிரி செவ்வரளி இந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் நம்ம போடலாம். நல்ல வாசனையாக இருக்கிற மலர்கள் போடும்போது பூஜை ரூம் எப்போவுமே கம கமன்னு நல்ல வாசனையாக இருக்கும். லக்ஷ்மிக்கு வந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையில தாமரை மலர் வச்சிங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த ரோஸ் கலர் தாமரை பூ வச்சு நம்ம வழிபடலாம். சம்பங்கி மாலை கட்டி போட்டோம்னா ஒரு வாரத்துக்குமே அந்த பூ வந்து வாசனை வீடு ஃபுல்லாக இருக்கும். பூஜை ரூமில் இது போல் வாசனையாக நம்ம யூஸ் பண்ணும்போது பூஜை ரூம் தெய்வீக சக்தியோடு இருக்கும்.